மகிழ்நன் நேயர்களுக்கு வணக்கம். மகிழ்நன் டுடே நிகழ்ச்சிக்காக உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி. ஸ்டாலின் தூக்கத்தை கெடுக்கும் நடிகர் விஜய், கூட்டணியிலிருந்து வெளியேறும் காங்கிரஸ், வட தமிழகத்தில் அரசியலில் பெரிய மாற்றத்தை ஏற்படுத்த முயற்சிக்கும் அன்புமணி ராமதாஸ், அமைதியாக அரசியல் மூவ் செய்யும் டாக்டர் ராமதாஸ். நடப்பது என்ன? வாருங்கள் பேசுவோம். வணக்கம் நேயர்களே. ஒரு நடிகராக மக்களிடையே புகழ்பெற்ற தவெகவினுடைய தலைவர் திரு விஜய் அவர்கள் சமீபத்தில் அவருடைய ஒவ்வொரு பேச்சையும் நடவடிக்கையும் திமுகவிற்கு எதிராக இருப்பதாக அவர் சொல்லிக் கொண்டிருப்பதை இன்று நாம் அறிகின்றோம். ஒவ்வொரு கூட்டத்திலும் ஒரு முன்னேற்றம் என்பது போல சென்ற வாரத்தை விட இந்த வாரம் மக்களிடையே ஒரு எழுச்சியும் அதே நேரத்தில் அவருடைய பேச்சில் சில மாற்றங்களும் ஏற்படுத்தியிருக்கிறார் நடிகர் விஜய். ஏற்கனவே சொன்னது போல அரசியலில் போட்டி என்பது திமுகவிற்கும் தவெகவிற்கும் தான் என்று சொல்லியிருந்தார். அதனுடைய வெளிப்பாடாக ஒவ்வொரு கூட்டத்திலும் மக்கள் வெள்ளம் அலைபோல் கூடி அவருக்கான ஒரு பெரிய ஆதரவை ஏற்படுத்தியிருப்பதை நம்மால் காண முடிகிறது. ஒரு பொய்யான செய்தியை சொல்வதை விட உண்மை நிலையை நாம் ஏற்றுக்கொண்டு தான் ஆக வேண்டும். மிகப்பெரிய எழுச்சியோடு இளைஞர்கள் கூட்டத்தோடு தவெகவினுடைய தலைவர் நடிகர் விஜய் அவர்கள் மக்களிடையே பேசுவதும் அதே நேரத்தில் அந்தந்த பகுதி சார்ந்த பிரச்சனைகளை கையில் எடுப்பதுமாக கடந்த இரண்டு நாட்களாக அவருடைய பேச்சு சென்று கொண்டிருப்பதை நாம் பார்க்கின்றோம். அவர் அதிகப்படியாக முன்னிறுத்துவது திமுகவினுடைய ஊழல்களையும் திமுக செய்யாததையுமே அவர் முன்னிறுத்தி பேசுகின்றார். அதிலும் குறிப்பாக வெளிநாட்டில் முதலீடா அல்லது வெளிநாடு முதலீடா என்ற என்பது போன்ற ஒரு முத்தாய்ப்பான கேள்விகள் அவரை திரும்பி பார்க்க வைத்திருக்கிறது. அரசியல் ஒரு மாற்றம் வேண்டும் என்று பல்வேறு சமூகத்தினுடைய அல்லது பல்வேறு தலைவர்கள் ஒவ்வொரு காலகட்டத்திலும் அரசியல் நுழைந்து ஒரு புரட்சியை ஏற்படுத்த ஒரு முனைப்பாக செயல்பட்டாலும் கூட பல்வேறு பேர் ஒரு நெருக்கடிக்கு பின்பாக காணாமல் போய்விடுவார்கள். இன்னும் குறிப்பாக சொல்ல வேண்டுமானால் நடிகர் கமலஹாசன் அவர்கள் திமுகவிற்கு எதிராக கட்சியை தொடங்கியிருக்கிறேன் என்று சொல்லி அந்த டார்ச் லைட்டை வைத்து டிவியெல்லாம் உடைத்தவர் தான் இன்றைக்கு அதே கட்சியினுடைய மாநிலங்களவை உறுப்பினராக சென்று சேர்ந்திருக்கிறார். அவர் கட்சியில் கூட்டணி இருப்பது பெருமை என்றே வெளிப்படுத்தியிருக்கிறார்.
அதுபோலத்தான் மற்ற கட்சியினுடைய தலைவர்களும் ஒவ்வொருவர்களாக சொல்லிக்கொண்டு வந்து வந்திருக்கின்றனர். இந்த கூட்டணியுடைய இந்த கட்சியினுடைய திமுக கட்சியினுடைய கூட்டணி அங்கத்தினர்களாக இருந்த ஜவஹர்லா போன்ற சில ம கொங்கு மக்கள் பேரவை போன்ற சிறுபான்மை கட்சிகளும் மற்றும் உள்ள சில சில சின்ன கட்சிகள் கூட இன்று தேர்தல் ஆணையத்தால் அங்கீகாரமின்றி ஒதுக்கப்பட்டிருக்கிறது. அதாவது அங்கீகாரம் அங்கீகாரம் இல்லை என்று அறிக்கை வெளியிட்டிருக்கிறது. இது போன்ற சிறு சிறு கட்சிகள் ஒவ்வொரு முறையும் தோன்றி பின்பு காணாமல் போன வரலாறு தமிழக அரசியலில் உண்டு. அதுபோலத்தான் நடிகர் விஜயனுடைய கட்சியினுடைய வளர்ச்சியும் இருக்கும் என்று பார்வையாளர்கள் சொல்லிக் கொண்டிருந்த போது இன்றைக்கு அவர்களுடைய பேச்சில் ஒரு மாற்றம் ஏற்பட்டிருப்பதை நம்மால் காண முடிகிறது. காரணம், ஒவ்வொரு பகுதியிலும் அவர்களுக்காக சேரக்கூடிய கூட்டத்தினுடைய வலிமை. என்னதான் கூட்டம் சேர்ந்தாலும் கூட அவர் தேர்தலிலே அவருக்கான ஓட்டு வங்கியை நிரூபிக்கும் வரை இதற்கான உத்தரவாதம் இல்லை என்பதை அரசியல் பார்வையாளர்கள் உன்னிப்பாக கவனிக்கின்றனர். அவர்கள் சொல்லும் வெளிப்பாடு இதுதான். இன்னும் அவர் நிரூபிக்கவில்லை. நிரூபிக்கும் போதுதான் அவருடைய வாக்கு வங்கி என்ன என்பதை நம்மால் உறுதியாக சொல்ல முடியும். இருந்தாலும் கூட அவருடைய அந்த முன்வைத்திருக்கின்ற கோரிக்கைகள், அதாவது நான் ஆட்சிக்கு வந்தால் ஆட்சியில் பங்கு, அதிகாரத்தில் பங்கு என்று தனக்கான வாய்ப்பை மற்றவர்களோடு பகிர்ந்து கொள்ளக்கூடிய அந்த ஆசை வார்த்தைகள் காங்கிரஸை கொஞ்சம் உசுப்பி விட்டிருக்கிறது என்றே சொல்ல வேண்டும். கா சென்ற தேர்தலில் கொடுப்பதை வாங்கி கொண்டு போகக்கூடிய நிலையில் இருந்த சில கட்சிகளை போன்று காங்கிரசும் பெரிய அளவில் பேரம் பேசாது கொடுத்த வாய்ப்புகளை பயன்படுத்தி கொண்டன. இன்னும் சொல்லப்போனால் தனக்கு இருந்த சட்டமன்ற தொகுதியை கூட காங்கிரஸ் ஈரோட்டினுடைய தொகுதியை திமுகவிற்கு விட்டு கொடுத்ததை நாம் பார்த்தோம். இது போன்ற ஒரு சூழ்நிலையில் காங்கிரஸ் இப்பொழுது நூற்றி இருபத்தைந்து தொகுதிகள் குறையாமல் போட்டியிடக்கூடிய வாய்ப்பு எங்களுக்கு வேண்டும் என்று ஒவ்வொரு கூட்டத்திலும் முன்வைத்து கொண்டிருக்கிறார்கள். அதனுடைய தேசிய தலைவர் தமிழகத்தினுடைய திருநெல்வேலி மாவட்டத்தில் பேசும்போது கூட த நம் எங்களுடைய கட்சி வேட்பாளர்கள் நூற்றி இருபத்தைந்து தொகுதிகள் குறையாமல் போட்டியிட ஆசையாக இருக்கிறார்கள் என்ற ஒரு செய்தியை சொல்லியிருக்கிறார். அவர் மேலிட பார்வையாளர், தமிழகத்துக்கான மேலிட பொறுப்பியா பொறுப்பாளர், அகில இந்திய காங்கிரஸ் பொதுச் செயலாளரும் கூட. இப்படி ஒரு பதவியில் இருக்கக்கூடியவருடைய ஆசையை நாம் சாதாரணமாக எடுத்துக்கொள்ள முடியாது. அதனுடைய தொடர்ச்சியாக தமிழகத்தினுடைய முன்னாள் காங்கிரஸ் தலைவர் திரு அழகிரி அவர்கள் கூட ஒரு பேட்டியில் இதனை மேற்குறிப்பிட்டு சொல்லியிருக்கிறார். தமிழகத்தில் காங்கிரஸ் கட்சி பெரும்பான்மை இடங்களில் போட்டியிட வேண்டும் என்றும் அதிகாரத்தில் பங்கு எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதை விருப்பமாக சொல்லியிருப்பதை நாம் இங்கே கவனிக்க வேண்டும். ஒருவேளை காங்கிரஸ் இப்படி வெளியில் ஏறும் பட்சத்தில் அதை யாரை நம்பி அவர்கள் வெளியேறுகிறார்கள் என்று சொன்னால் தவெகவினுடைய ஆசை வார்த்தை தான். ஒருவேளை காங்கிரஸ் வெளியேறுமானால் காங்கிரசினுடைய தொடர்ச்சியாக கம்யூனிஸ்டுகளும் வெளியேறுவதற்கான வாய்ப்புகள் உண்டு. அதற்கு ஒரு அச்சாரமாக இன்று நாகப்பட்டினத்தில் மிகப்பெரிய கூட்டத்தின் நடுவே பேசிய தவெகவினுடைய தலைவர் திமுகவினுடைய செயல்பாடுகளை ஒரு பிடி பிடித்த போது மத்திய ஆளுகின்ற பிஜேபியினுடைய செயல்பாடுகளை குறை சொன்ன போதும் கூட அந்த மாவட்டத்தினுடைய பாராளுமன்ற உறுப்பினரான சிபிஐயினுடைய குறை குறைகளை அவர் எந்த இடத்திலும் கோடிட்டு காட்டவில்லை. அந்த பகுதியை பேசுகிறார். அந்த பகுதிக்கான பாராளுமன்ற உறுப்பினருடைய செயல்பாடுகளை விமர்சித்திருக்க வேண்டும். ஆனால் அது குறித்து எந்த ஒரு வார்த்தையும் அவர் வெளியில் சொல்லிக்கொள்ளவில்லை. இப்படி சொல்லும்போது ஒருவேளை பின்னாளில் காங்கிரஸோடு கம்யூனிஸ்டுகள் நம்மோடு இணைப்பதற்கான ஒரு வாய்ப்பு இருக்கும் என்பதனால் அவருடைய விமர்சனத்தை கொஞ்சம் குறைத்திருக்கிறார் என்றே நாம் கருத்தில் கொள்ள வேண்டியிருக்கிறது. அதாவது ஒன்றோட ஒன்று முடிச்சு போடும்போது இதெல்லாம் சரியாக இருக்குமோ அப்படின்னு தான் பார்க்க வேண்டியிருக்கிறது. அதனுடைய தொடர்ச்சி தான் இப்பொழுது ஒவ்வொருவராக பேரம் பேசி கொண்டிருக்கிறார்கள். திரைமறையில் ஒவ்வொரு அரசியல் கட்சி தலைவர்களும் தனக்கான அங்கீகாரத்தை நோக்கி அல்லது தனக்கான தொகுதிகளை முன்னிறுத்தி பேசிக்கொண்டிருக்கிறார்கள் என்பது வெட்ட வெளிச்சமாகிறது. அடுத்த செய்தி, பாட்டாளி கட்சியினுடைய தலைவராக பொறுப்பேற்ற பின் அந்த கட்சியினுடைய தலைவர் டாக்டர் அன்புமணி ராமதாஸ் அவர்கள் நூறு நாள் பயணமாக ஒவ்வொரு தொகுதி வாரியாக மக்களை சந்தித்து வருகிறார். மக்களை சந்திக்கும் அதே வேளையில் அந்த பகுதியினுடைய பிரச்சனைகளை முன்னிறுத்தி ஒரு பெரிய எழுச்சியை ஏற்படுத்தி வருகிறார். ஒவ்வொரு பகுதி வாரியாக அவர் செல்லும்போது அவர் பின்னால் வரக்கூடிய இளைஞர் கூட்டம், பொதுமக்களுடைய ஆதரவு, மிகப்பெரிய கூட்டத்திற்கு நடுவே திமுகவை அவர் கடுமையாக விமர்சிப்பது என்று தொடர்ந்து இந்த அரசுக்கான ஊழல் குற்றச்சாட்டுகளை அடுக்கிக் கொண்டே மக்களிடையே ஒரு பெரிய எழுச்சியை ஏற்படுத்துவதை நம்மால் பார்க்க முடிகிறது. இது ஒரு புறம் இருக்க, ஏற்கனவே பொதுக்குழு கூட்டத்தை நடத்தி முடித்திருந்த பாட்டாளி கட்சியினுடைய நிறுவனர் மருத்துவர் ராமதாஸ் அவர்கள் மீண்டும் அக்டோபர் ஐந்தில் இன்னொரு ஒரு பொதுக்குழுவை நடத்துவதாக அறிவித்திருக்கிறார். இந்திய தேர்தல் ஆணையத்தின் சட்டத்திட்டத்தின்படி பொதுவாக ஒரு அங்கீகரிக்கப்பட்ட கட்சி என்பது ஆண்டுக்கு ஒரு முறை தேர்தல் நடத்தினாலே போதுமானது என்பதுதான் அதனுடைய விதி. என்றாலும் கூட இப் இப்பொழுது சமீபத்தில் ஓராண்டு ஒரு மாதத்திற்கு முன்பாக நடத்தப்பட்ட பொதுக்குழு மிகப்பெரிய வெற்றியை பெற்ற நிலையில் மீண்டும் ஒரு பொதுக்குழுவை நடப்பது அன்புமணிக்கு எதிரான நடவடிக்கையாக பொதுமக்களால் பார்க்கப்படுகிறது. இந்த ஒரு செய்தியோடு இன்னொரு ஒரு செய்தியும் நமக்கு வெளிப்படுத்தியிருக்கிறார்கள். மிக விரைவில் டெல்லி செல்ல மருத்துவர் ஐயா அவர்கள் தயாராகி இருக்கிறார். மத்திய உள்துறை அமைச்சரான திரு அமித்ஷா அவர்களை சந்திப்பது தான் அவருடைய நோக்கமாக இருக்கிறது. அங்கு சென்று கட்சியினுடைய நிலவரங்களை சொல்லி கட்சியை கைப்பற்றுவதற்கான ஆலோசனைகளை பெறுவதற்கான ஒரு முயற்சியாக அவர் எடுக்கிறார் என்ற என்பதாக கட்சியினர் தெரிவிக்கின்றனர். இப் இந்த செய்தியினுடைய இன்னொரு தாக்கம் என்னவென்று சொன்னால், டெல்லி செல்கிறார்கள் என்றாலே அமித்ஷாவை பார்ப்பது என்பது அமித்ஷாவினுடைய அலுவலகம் நீதிமன்றமாக பார்க்கப்படுகிறது என்று மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் கட்சியினுடைய தேசிய செயற்குழு உறுப்பினர் திரு உ வாசுகி அவர்கள் சொல்லியிருக்கிறார்கள்.
அவர் சொல்ல வருவது என்னவென்றால், அதிமுகவினுடைய நீதிமன்றமாக அமித்ஷாவினுடைய அலுவலகம் மாறிவிட்டது என்று ஒரு மிகப்பெரிய விமர்சனத்தை அதிமுகவிற்கு வைத்திருக்கிறார். உண்மையில் சொல்ல வேண்டுமானால் மிகப்பெரிய போராட்ட கட்சியாக அறியப்பட்ட மார்க்சிய கம்யூனிஸ்ட் கட்சி இன்று திமுக கூட்டணியில் ஏற்பட்டிருக்கின்ற மிகப்பெரிய ஊழல்களை ஒரு எல்லளவும் எடுத்து வைக்காமல் இன்று அதற்கு ஊழு ஊதுகோலாக செயல்பட்டு கொண்டிருப்பதை மக்கள் விமர்சித்துக் கொண்டிருக்கின்ற நிலையில் அவர் அதிமுகவை விமர்சிப்பது மிகப்பெரிய நகைச்சுவையாக அரசியல் பார்வையாளர்களால் பார்க்கப்படுகிறது. அரசியல் நிகழ்வுகள் நாளுக்கு நாள் ஒவ்வொரு முறையும் மாறிக்கொண்டே இருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. எது எப்படி இருந்தாலும் ஒவ்வொருவரும் நடைபயணமாக பேருந்தின் மூலமாக மக்களை சந்திக்க தயாராகிவிட்டார்கள். வருகின்ற காலம் மக்களுக்கான காலமாக இருக்குமா அல்லது அரசியல் கட்சிக்கான காலமாக இருக்குமா, ஆட்சியினுடைய போக்கு எப்படி இருக்கும் என்பதை பொறுத்திருந்து பார்ப்போம். உங்களுடைய தொடர்ந்த ஆதரவு தான் மக் நம்முடைய மகிழ்நன் தொலைக்காட்சிக்கான வெற்றியாக அமையும் என்பதை கருத்தில் கொண்டு புதியவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து ஆதரவு தாருங்கள். லைக் செய்து உங்களுடைய அன்பை பகிருங்கள். உங்களுடைய தொடர்ந்த ஆதரவிற்கு நன்றி.